சிறந்த மாடுபிடி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் சிறந்த மாடுபிடி கார்த்திக் அவர்களுக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது. மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் முதல் சிறந்த வீரருக்கு காரினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஹலோ.
வர முடியுமா? மேல வர முடியுமா? பார்த்து அந்த ஏணி இருக்குமா? ஏணியில ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அந்த மாடுக்கு பாலா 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 புதுக்கோட்டை ஏவிஎம் பாலா, ஏவிஎம் பாலா, காளை காளை பாலா மாதிரி. ரெண்டாவது தமிழ்ச்செல்வன்.
ஹலோ. ஹலோ.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த கார் பரிசாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை வழங்கியுள்ளார்கள்.
ஹலோ.
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளர் பாலா அவர்களுக்கு மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்படுகிறது. மாட்டுக்கார மட்டும் வாங்கப்பா. துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
சார் பிஆர்ஓ சார், சார் அவர் மாடுபிடி வீரருக்கு அந்த பரிசு இவங்க வந்து 3 லட்சம் 2 லட்சம் பரிசு அறிவிச்சிருந்தீங்க சார், அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
சிறந்த மேலும் கிங் மேக்கர் அகாடமி சார்பாக சிறந்த காளை உரிமை 3 லட்சம் பரிசு வழங்கப்படுகிறது.
ஐயே கிங் மேக் சார் வழங்கும்.
கிங் மேக்கர் அகாடமி சார்பாக
பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து கொஞ்சம் ஓரமா போய் இன்டர்வியூ எடுத்துக்கோங்க. அந்த மாடை கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டு போங்க. மாடு அண்ட் கண்குட்டியை தயவு செய்து மாடு அண்ட் கண்குட்டியை வாடிக்கிட்ட கூட்டிட்டு போங்க. வாடிக்கிட்ட கூட்டிட்டு போங்க. மாடு அண்ட் கண்குட்டியை வாடிக்கிட்ட கூட்டிட்டு போங்க. மாடு கண்குட்டியை வாடிக்கிட்ட கூட்டிட்டு போங்க. இன்டர்வியூ எடுக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து ஓரமா போனீங்கன்னா.
இரண்டாவது மாடுபிடி வீரர் அபிசித்தர் அவருக்கு திமுக மாநில இளைஞர் துணைச் செயலாளர் சார்பாக பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. பைக் சாவி கொடுங்க சார். இரண்டாம் பரிசு அபிசித்தர் அவர்களுக்கு திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜி.பி. ராஜா சார்பாக பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு ஸ்ரீதர் அவர்களுக்கு மூன்றாம்
பா, கை தட்டுங்கப்பா. அவருக்கு IAS academy வழங்கும் ஒரு பரிசு இருக்கு, அதையும் சேர்த்து கொடுங்க சார்.
மூன்றாம் பரிசு மாடுபிடி வீரர் ஸ்ரீதர் அவர்களுக்கு வத்தலகுண்டு சக்தி டீல் சார்பாக இ பைக் வழங்கப்படுகிறது. ஸ்ரீதர். இரண்டாம் பரிசு சக்தி ஸ்டீல்ஸ் இ பைக். மூன்றாம் பரிசு, மூன்றாம் பரிசு, மூன்றாம் பரிசு, ரெண்டாவது முடிச்சு மூன்றாம் பரிசு இவங்க தான் கொடுத்துருக்காங்க ஸ்பான்சர். இரண்டாவது பரிசு சிறந்த காலையிலுக்கான இரண்டாம் பரிசு மணிமார் திமுக தெற்கு மாவட்ட மணிமாறன் சார்பாக பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. காலையின் சிறந்த இரண்டாம், நீங்க வந்துருங்க, நீங்க வந்துருங்க, நீங்க வந்துருங்க, நீங்க வந்துருங்க. தமிழ்ச்செல்வன் சிறந்த இரண்டாவது பரிசு காலை சிறந்த காலை தமிழ்ச்செல்வனுக்கு மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் சார்பாக பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. தெற்கு மாவட்ட
காலை.
தமிழ்ச்செல்வன் மாடு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் சார்பாக பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. காலை மூன்றாவது பரிசு பத்திரம் சக்தி சபை இ பைக். காலை
சார் சாவி பைக்
தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன்.
கொடுத்த பிறகு வாங்க மாட்டீங்களா? கொடுத்த பிறகு இத டம்மி
மூன்றாவது பரிசு கென்னடி மதுரை கென்னடி அவர்களுக்கு சக்தி சார்பாக இ பைக். மூணாவது பரிசு காலை டைல்ஸ் சத்தம் ஒன்று டைல்ஸ் இ பைக்ண்ணே, அவ்வளவுதான். சக்தி டைல்ஸ் சத்தம் சார்பாக மூன்றாவது பரிசு. சிறந்த முதல் பரிசு பெற்ற சிறந்த காளைக்கு டிராக்டர் மாநில தமிழ்நாடு வழங்கப்பட்டது. அதே போன்று மேற்கு யூனியன் எக்ஸர் வீரவன் சார்பாக நாட்டு பசு மாடும் அவர் கூடுதலாக முதல் பரிசு பெற்ற மாட்டுக்கு வீரராகவன் மதுரை மேற்கு யூனியன் எக்ஸர்மன் சார்பாக நாட்டு பசுமாடு வழங்கப்படுகிறது. ஏவிஎம் பாலா அவர்கள் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கூப்பிடுவோம். கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு தென் தனியார் மூலமா நீ அறிவிச்சு
தனியார் மூலமாக சரி சார், முடிஞ்சு சார். நம்ம கவர்மெண்ட் முடிஞ்சு சார். தனியார் மூலமாக கிங் மேக்கர்ஸ் IAS academy மூலமாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு 3 லட்சம் ரூபாய் பரிசு, முதல் பரிசாக 3 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது.
அவர் பேர் சொல்லுங்க, கார்த்திக்.
அதை கார்த்திக் அவர்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் நண்பர்கள் கொஞ்சம் ஓரமா.
கொஞ்சம் ஓரமா இருங்க, கொஞ்சம் பாரு. கிங் மேக்கர்ஸ் அகாடமி சார்பாக 3 லட்சம். கொஞ்சம் ஓரத்துல இருங்க சார், மீடியா பேசுற கொஞ்சம் தள்ளி அந்த பிரைஸ் வாங்கணும்னா கொஞ்சம் பேட்டி எடுங்க.
மாடுபிடி செகண்ட் பிரைஸ்.
மாடுபிடி இரண்டாவது மாடுபிடி வீரருக்கு கிங் மேக்கர்ஸ் அல்ல, அது 3 வருஷம். இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு கிங் மேக்கர்ஸ் சார் 2 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. 2 லட்சம் பரிசு தொகை.
மூணாவது சிறந்த மாடுபிடி வீரர் அவர்களுக்கு கிங் மேக்கர்ஸ் அகாடமி சார்பாக 1 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. மூன்றாவது மாடுபிடி வீரருக்கு 1 லட்சம் பரிசு கிங் மேக்கர்ஸ் அகாடமி சார்பாக பரிசு தொகை வழங்கப்படுகிறது. வாங்கிக்கப்பா. முதல் காளைக்கு முதல் காளையாக பரிசு பெற்ற ஏவி பாலா அவர்களுக்கு வீரராகவன் சார்பாக நாட்டு பசுமாடு வழங்கப்படுகிறது. அவங்களும் ஒரு மாடு கொடுக்குறாங்க. மாடுபிடி வீரர் தான் நீங்க. நீங்க வீரர் கொடுக்குறீங்க. சரி சரி கொடுங்க. முதல் மாடுபிடி வீரருக்கு பண்பாட்டு ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பாக, டெக்சாஸ் அமெரிக்கா சார்பாக கறவை மாடு கன்றுடன் கூட கறவை மாடினை பரிசாக வழங்கப்படுகிறது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு, சிறந்த காளை உரிமை முதல் பரிசு பெற்ற சிறந்த காளை உரிமையாளருக்கு வீரராகவன் மேற்கு ஒன்றிய சேர்மன் வீரராகவன் சார்பாக பசுமாடு பரிசாக வழங்கப்படும். கீழே போங்க. இப்ப சிறந்த மாடுபிடி வீரர் வாங்க, அவருக்கு காளை வழங்கப்படல. சிறந்த காளை உரிமையாளர் வாங்க, சிறந்த காளை உரிமையாளர் வாங்க, சிறந்த மாடுபிடி வீரர் வந்துருங்க. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு வீரராகவன் மேற்கு ஊராட்சி ஒன்றிய முன்னாள் தலைவர் அவர்கள் சார்பாக பசுமாடு வழங்கப்படுகிறது. மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சிறந்த காளையின் உரிமையாளருக்கு வீரராகவன் மேற்கு ஒன்றிய சேர்மன், முன்னாள் சேர்மன் அவர்கள் சார்பாக கறவை பசுமாடு வழங்கப்படுகிறது.
அதை தொடர்ந்து சிறந்த மாடுபிடி வீரர் பசுமாட்டு சிறந்த காளை ஏவிஎம் பாலா சிறந்த உரிமையாளர் வாங்க. முதல் பரிசு பெற்ற காளை உரிமையாளர் வாங்க இங்க. சிறந்த காளை உரிமையாளர் வந்து அந்த பசுமாடை பெற்றுக் கொள்ளுங்க. முதல் பரிசு பெற்ற பாலா, AVM Bala, Pudukkottai AVM Bala, Pudukkottai AVM Bala அவர்களுக்கு. அதே போன்று முதல் மாடுபிடி வீரர் கார்த்திக் அவர் ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பாக பசு கன்றுடன் காளை வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்திக் வாங்க. வாங்க கொஞ்சம் கார்த்திக் வாப்பா. போலீஸா?
கொஞ்சம் காவலர்கள் ஸ்ட்ரென்த் உள்ள வர சொல்லுங்க. காவல்துறையில யார் இருக்கீங்க கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க. இங்க யாரோ எஸ்ஐ இருந்தீங்க, கொஞ்சம் அடிஷனல் ஸ்ட்ரென்த் உள்ள வர சொல்லுங்க. வாடிக்கிட்ட வர சொல்லுங்க. கொஞ்சம் அடிஷனல் போலீஸ் ஸ்ட்ரென்த், கொஞ்சம் அடிஷனல் ஸ்ட்ரென்த் உள்ள வர சொல்லுங்க. எஸ்பி இருந்தா கொஞ்சம் அடிஷனல் ஸ்ட்ரென்த் உள்ள அனுப்புங்க.
சார், மூன்றாம் பரிசு சிறந்த காளைக்கான பரிசு கென்னடி. கென்னடி மூன்றாம் பரிசு கென்னடி. எங்க இருக்காங்க? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. சிறந்த காளைக்கான முதல் பரிசு ஏ.எம். பாலா. சிறந்த காளை பாலா, பாலா.
மாடுபிடி
சிறந்த மாடுபிடி வீரரான கார்த்திக் அவர்களுக்கு ஒரு மாடு வழங்கப்படுகிறது. தயவு செய்து இந்த வாடி கிட்ட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த மாடுபிடி வீரர் அவர்களுக்கு ஒரு மாடு பரிசா வழங்கப்படுகிறது. தயவு செய்து நீங்கள் இங்கே வாடி கிட்ட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அவர் இங்க வர சொல்லுங்க. எங்க கலெக்டர் நிக்கிறாரு, அமைச்சர் நிக்கிறாரு, அவர் அங்க இருக்காருன்னா தப்பா போயிரும்ல. இந்தா வந்துட்டாரு. ஏய் தம்பி, கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்கப்பா, அவங்க பரிசு வாங்கணும். ஏய் எப்படிங்க?
பசு கண்டு நாட்டு மாடு பசு. நல்லபடியா பிடிச்சுக்கப்பா.